சாரி, ஒரு ஃபோன் வந்துருச்சு. சரியா? Sorry sorry sorry. சரி, சும்மா மேலே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு என்ன நல்லா பார்த்துட்டு இருப்பீங்களேன்னு அப்படியே என்னை காட்டிட்டு இருந்தேன். சாரி. அதுக்குள்ளே வந்தாச்சா? ஆமாம், நான் தம்பி ஆட்டி விட்டு தொட்டியில் தூங்கிட்டு இருந்தேனா, ஆட்டி விட்டு மட்டும் வந்தேன். ஹாய் அண்ணா welcome. Hi Gopinath அண்ணா welcome. Hi வாங்க welcome. அமைதியாக இருக்குது ரொம்ப. கோபி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. ஆமாம், ஆள் இல்லாத படத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. ஹாய் மாரி ப்ரோ welcome. ஐயோ வீடியோ வேற சுத்து. ஏன் வீடியோ சுத்துதாண்ணா? இனிய மாலை வணக்கம். சிங்கம் பாய்ஸ் அண்ணா welcome. எப்படி இருக்கீங்க? ஃபோன் பேசிட்டு இருக்கீங்க போல. ஆமாம் அண்ணா, ஃபோன் வந்துச்சு அண்ணா, தான் பேசிட்டு இருந்தேன். டைம் ஆச்சு. ஸோ சார் கிளம்புறீங்களா நீங்கள்? அச்சோ, நான் இன்னும் லைவ்ல தான் இருப்பேனே. சரி ஓகே, நீங்கள் கிளம்புங்க. நேற்று லைவ் போட்டு என்னால் பேசவே முடியல. செம்ம டயர்டு, அப்படியே தூங்கி தூக்கமாகவும் வந்துச்சு. ஒரு மாதிரி சரியே இல்லை, அதனால் பேசவே முடியல. இன்னைக்கு கொஞ்ச நேரம் போடலான்னு பார்த்தேன். அவன் சரி தூங்குவான் தூங்குவான்னு பார்த்தா தூங்கவே மாட்டேன்ட்டான். 4 மணிக்கு தான் தூங்குவான்.
ஹாய் தலை, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். ஐயோ என்ன எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கேன்? டைம் ஆச்சு அக்கா. வணக்கம் அக்கா. வணக்கம் மகேஷ், welcome. கோவில்பட்டியில் மழை அப்படிங்களா கோகுல் கண்ணன் அண்ணா? ஓகே ஓகே அண்ணா. ஹாய் வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா? ப்ளீஸ் லைவ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. 3 டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. இல்லைன்னா மேலே ஸ்க்ரீன் மேலே 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் லைக் விழுகும். 49 like. Thank you so much Anna. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Okay, thank you. என்னை வெறுப்பு என்னது என்னை வெறுப்பேற்றவே நீங்கள் ரொம்ப நேரம் லைவ் கன்டினியூ பண்ணுவீங்களே. நான் லைவ்ல தான் இருப்பேன். நான் எதுக்குப்பா எல்லாரையும் போய் வெறுப்பேற்ற போகிறேன். திரும்பி தம்பி தூங்கிட்டானா? ஆமா தவசி அண்ணா, அப்படியே ஆட்டி விட்டு மட்டும் நேக்கா ஆட்டி விட்டு வந்துட்டேன். கண்ணை நல்லா செக் பண்ணா. குட்டுப்பட்டு திருவிழா முடிஞ்சதா அக்கா? முடிஞ்சது அண்ணா. நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓகே, என்ன போடுறீங்க சதீசனா? புரியல லாஸ்ட்டு. கண்ணை நல்லா செக்கு. திடீர்னு 9 பேர் தான் இருக்கீங்க. எல்லாரும் எங்கே போயிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் லைவ் போட்டே ஜஸ்ட் ஒரு மணி நேரம் கம்ப்ளீட் ஆகி ஒரு 18 நிமிஷம் தான் இருக்குது. வீடியோ வாய்ஸ் ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் சொல்லுங்களேன். அது மட்டும் ஃபேஸ் கிளியராக இருக்கா? வாய்ஸ் ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் பேச முடியும். எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டே லைவ் பாருங்க.